வணக்கம், Arulgnanaoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆண்டார்குப்பம் அருள்மிகு பாலசுப்பிரமணியர் திருக்கோயிலுக்கு தான் போக போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா, சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் தச்சூர் கூட்டு சாலையிலிருந்து பொன்னேரி செல்லும் வழியில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு செல்ல ஆட்டோ வசதி உள்ளது. கோயில் நடை திறப்பு காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டரை மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். இங்கு வரசக்தி விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நடராஜர் சன்னதிகள் இருக்கிறது. இங்கே இருக்கிற முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு செய்தும் நேர்த்தி கடனை நிறைவேற்றுகிறார்கள். ஒரு நாள் கைலாயம் சென்ற பிரம்மன் அங்கிருந்த முருகனை கவனிக்காமல் சென்றபோது பிரம்மனை அழைத்த முருகன், நீங்கள் யார் என கேட்க, நான் படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மன் என அதிகார தோரணையுடன் பதிலளித்தார். அவரது அகங்காரத்தை போக்க நினைத்த முருகன், படைக்கும் தொழிலை எதன் அடிப்படையில் செய்கிறீர்கள் என கேள்வி எழுப்ப, ஓம் என கூறி அதன் பொருள் தெரியாமல் நின்றார். அதனால் பிரம்மனை முருகன் சிறையில் அடைத்ததாக கூறப்படுகிறது. இரண்டு கைகளை இடுப்பில் வைத்து அதிகாரத்துடன் பிரம்மனை கேள்வி கேட்ட வடிவிலேயே இத்திருத்தலத்தில் பக்தர்களுக்கு முருகப்பெருமான் காட்சி தருகிறார். அருள்மிகு பாலசுப்பிரமணியர் கையில் எந்த ஆயுதமும் இல்லாமல் காட்சி தருகிறார். தனது இரண்டு கரங்களையும் இடுப்பில் வைத்து அதிகார தோரணையுடன் இருப்பதால் இவரை அதிகார முருகன் என்று அழைக்கிறார்கள். இங்குள்ள முருகன் காலையில் குழந்தையாகவும், உச்சி வேளையில் இளைஞராகவும், மாலையில் முதியவராகவும் காட்சியளிக்கிறார். முருகனை இத்தகைய வடிவில் காண்பது மிகவும் அபூர்வம்.
தலவிருட்சம் சரக்கொன்றை மரம், தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம். அருணகிரிநாதர் பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாக இத்தலம் இருக்கிறது. ஒரு சமயம் முருகனை தரிசிக்க வந்த பக்தர் ஒருவர் இங்கு நீராட இடமுள்ளதா என ஆண்டி கோலத்தில் இருந்த சிறுவனிடம் கேட்க, தன் கையில் இருந்த வேலாயுதத்தால் தரையில் குத்திய போது நீர் பெருக்கெடுத்ததாம். ஆண்டி வடிவில் இருந்த சிறுவன் முருகப்பெருமானாக காட்சியளித்து வேலாயுதத்தில் உருவான தீர்த்தமே வேலாயுத தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த முருகனை வழிபட்டால் பொறுப்பான பதவிகள் நிலைத்திருக்கும், புத்திசாலியான குழந்தைகள் பிறக்கும், அதிகாரமுள்ள உயர் பதவி கிடைக்கும். நன்றி.